ஒட்டன்சத்திரத்தோட மொத்த அழகையும் பார்க்கலாம்.
ஆமாம்,
இந்த வியூ நல்லா இருக்கு. வியூ அல்டிமேட்டாக
நல்லா மிஸ்ட்டு போவாங்க.
ஆ ரைட் இல்லைன்னா கஷ்டம் தான்.
நாங்கள் அன்றைக்கி வரும்போது காட்டு மாடு, நானும் சீலன் வரும்போது நல்லா காட்டு மாடு, சுமாரான சைஸு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாக் ஒன்று பார்த்தோம். கிளைமேட்டும் நல்லா தான் இருக்கும். ஆமாம், மான மான சாம்பார் சரியான சைஸு.
மாடு சாம்பார் டியர்
ஓடிட்டேன்.
இதான் நிற்கிது, நம்மளை பார்க்குது மாப்பிள்ள.
ம்
ரெடியாக இருந்துக்கிறேன்னா அவ்வளோ
சாம்பார் டியரை பார்க்குறேன்னு சொல்லு பின்னாடி
நான் கவனிக்கல. யானையே ரோட்டில் நின்னாலும் நின்னது பக்கத்தில் போய் தான் நானே பிரேக் அடிப்பேன். இருக்கிற மிஸ்டேக்கு ஒன்றும் தெரியல.
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அன்னைக்கு வாகமான் போகிறப்ப இறங்கி பக்கத்தில் போய் எடுத்தேன்ல, மான்னா தைரியமாக போய் எடுத்துக்கலாம்.
மான்னாலும் ஆண் மான்ட்ட போய் எடுக்கக்கூடாதுடா,
ஏ ஆமாம்
முட்டிடு. ஆமாம், லாஸ்ட் டைமே என்ன அப்படிதான் சொல்லி கூப்பிட்டீங்க.
தூக்கி உன்னைய கீழே எறிஞ்சு விட்றான்,
ஆமாம்,
இல்லை இல்லை, லாஸ்ட் டைம் அப்படிதானே பக்கத்தில் போனப்பாரு வர சொல்லிட்டீங்க.
ஒட்டன்சத்திரத்துக்கு அனுப்பி விட்டுருவான். ஆ
நீ என்ன நினைக்கிற?
இது ஆல்மோஸ்ட் ஒரு மாடு சைஸு, முக்கா மாடு இது.
ம் ஆ
நம்ம புள்ளி மானு ஓகே, இது சாம்பார், இந்த இந்த சாம்பார் டியர் வந்து ஆ ஸ்டே இது ஸ்டேக்கு தான் நல்லா சைஸு.
ஸ்டாக் இது மாதிரி.
ஆண் மான்லாம் இன்னும் பெருசாக இருக்கும். கொம்பு நல்லா க கிளா போட்டு இருக்கும்.
ஆ
தூக்கி ஒரு சுருட்டு சுற்றி விட்டுறான். பொண்டாட்டியோட சண்டை ஓட்டு வந்த மானெல்லாம் பார்த்தேன்னு வையி, ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும்.
இல்லை, ஒரு இங்கே ஒருத்தன் வந்து நம்ம வண்டிக்குள்ள இருந்த மாதிரியே எடுப்போமா, இல்லாட்டி போய் பக்கத்தில் போய் எடுப்போமா?
ம் அவனுக்கு என்ன தெரியல.
எல்லாமே இறங்குற பாதை ஏகப்பட்ட மாதிரி தெரியுது.
பார்த்தா இன்னும் ஸ்லோவாக தான் போகணும் போல் இருக்கு.
பாவா
ஆ என்ன மாப்பிள்ள?
போங்க போங்க போங்க.
இல்லை அவ்வளோ மிஸ்ட்டு போயிடுச்சு.
அவ்வளோதான் மிஸ்ட்டு.
கம்ப்ளீட்டாக காலி.
லேட்டாக காலை.
சரி.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அனிமல்ஸ் நிறையா இருக்கு மாப்பிள்ள.
ஏ இது ரொம்ப டேஞ்சரான ரோடாக இருக்கே,
போடுறான் அந்த ரோட்டை இனிமேல்.
செம்ம டேஞ்சராக இருக்குது இது. தாண்டிக்குடி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர்னா இருக்குது.
இந்த இருக்கு வருமா
இங்கே இருக்கு பாரு. அடேங்கப்பா, எல்லாமே தான்.
ஸ்பீடு எடுக்கலான்னா எடுக்க உடனே வருது வேறு தலையை காட்டிட்டு வெளிச்சத்துக்கு வருதோ ஒரு வேளை.
எத்த ஸ்பீடை எடுத்தனே மான் வருது.
இல்லைப்பா, இது ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம தான் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணுற, இல்லைன்னா ரோடு ரோட்லேயே தெரியும் போல்.
அப்படித்தான் நினைக்கிறேன். எந்த வண்டியும் இருக்காது.
ம்
அதுகளே வண்டியை வித்தியாசமாக தான் பார்க்குது. எதுக்குங்கிட்ட யானை இருக்கு மாப்பிள்ள.
இல்லைப்பா, யானை ஆல்ரெடி இருக்குன்றாங்கப்பா. ஏன்னா எனக்கு இது தெரியாது. ஏன்னா நான் சீலையங்கூட வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இங்கே யானை இருக்கிறதே தெரியும். ஏன்னா நான் ரொம்ப முன்னாடி வந்தது. அதுவும் இப்போல்லாம் ரோடு போட்டிருக்காங்க. நான் வர டைம்லலாம் ரோடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படியே அவ்வளோ கேவலமாக இருக்கும் அந்த ரோடு. இப்போல்லாம் ஜம்முன்னு ரோடு இருக்குது.
இதெல்லாம் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது.
ஆ இது இருக்குது. ஆனால் பட் இங்கே சைன் போர்டே வந்து யானை இருக்குன்னு போர்ட்ஸ் இருக்குது.
ஆ
சும்மா ஃபாரஸ்ட்டு போட மாட்டாங்க இல்லையா?
அது போட மாட்டாங்க.
நம்ம கனவால கரடி இருக்குன்னு சொல்லி போடுவீங்களா?
ஏ இருக்குடா.
ஆ ஆனால்
இருக்கு, அதான் இருக்க போய் தான் வச்சிருக்காங்க. அதான் நம்ம தோட்டத்தில் இருக்கப்பே வந்துச்சே.
ஆமாம், தோட்டத்துக்கே வந்துருச்சு கரடி.
ம்.
ஏதாவது வச்சுருக்கீங்களாடா திங்கிறதுக்கு அப்படின்னு.
அன்னைக்கு மட்டும் நம்ம யாராவது பாலை திறந்துருந்தோம்.
ஆமாம், எப்பயுமே பா அந்த பாலத்தில் தான் உட்காந்துருப்போம்.
அன்னைக்குன்னு பார்த்து யாரும் இல்லை தோட்டத்தில்.
அன்னைக்குன்னு பார்த்து இந்த தான் முருகன் கோயில், சாரி கோயில், அது என்ன கோயில் தெரில.
pachalur இருபத்தஞ்சு
என்ன கோயில்? நமச்சிவாய வாழ்க. எல்லை கருப்பசாமி,
கருப்பையா.
ஐயா எங்களை பத்திரமா கொண்டு போயிருங்க ஐயா வீட்டுக்கு, உயிரோட பத்திரமா கொண்டு போயிருங்க.
எல்லை கருப்பசாமி திருக்கோயில், வடகாடு.
வட காடு
காடு.
வடை எவ்வளோங்க? எட்டு ரூபாயா பத்து ரூபாயாங்க? இங்கிட்டு வருதா வருமா அப்படின்னு பார்த்தா யானை
எதுவோ அதுக்கு எப்படி போக்கா எப்படி போக்கோ அப்படி போயிட்டே இருக்கும்.
கணக்கே கிடையாது. ஓடு.
அது மண்டே மாப்பிள்ள, மாண்டே மாண்டே அப்படியே நிப்பாட்டுறேன்.
ம்.
இந்த லெஃப்டில்
இந்த நிப்பாட்டு நிப்பாட்டு.
ம்
அப்படியே ஸ்டில்லு விட்றா சின்ன குட்டி. இந்த இந்த ரைட் ரைட் பாருங்க, ரைட் ரைட்டு ஓடிஸ்
ம்
ஓடிட்டான்.
ஓடினா ஓட்டுவான். ஆனால் இருந்தாலும் எங்கே போகுது?
எல்லாம் இந்த அதான் ஏற்றிட்டு வர்றீங்க.
எங்க போகுதுன்னு கேட்டா
சரி, அது செத்து போய் கிடக்கு.
அப்படியா? நான் மேலே பார்த்துட்டு வரேன்.
அது அது கயிறுன்னு நினச்சி ஏற்றிட்டு வர்றீங்க.
வீடியோ எடுத்துட்டு வராங்களே. அட்லீஸ்ட் நடு ரோட்டில் வந்து ரெண்டு போஸ் கொடுப்பதா கொடுக்குதா?
ம், இந்த நிறைய நிற்கிதுடா, சுற்றுதுடா. என்ன கோமாளி
ஸ்ட்ரைட்டாக
கோமாளி பட்டி
என்ன கோமாளித்தனம் பண்ணுவாங்க? என்ன பாம்பு தெரியலையே. போகலாம் போகலாம்.
லெஃப்ட் காட்டுக்குள்ளே பார்த்துக்கிட்டே இருங்க மாப்பிள்ள. இல்லை, நீ ரைட்டில் தான் இருக்கா? ஆ, நீ ரைட் பக்கம் பார்த்து ஃபஸ்ட்டு தான். அடிமைப்பெல்லாம் அப்படியே இருக்கே, உடைக்காமல் வச்சுருக்காங்க.
அங்கே இப்போ என்ன போச்சு?
எதில்
இந்த ரைட்டில்.
ரைட்லையா?
ஆ, இந்த இந்த இடத்துல.
பூனை பூனை தானே
ஆ,
அதோட பாதையே போகுது.
பாதை போகுது. குட்டி அனிமல் தான் போச்சு. குட்டி அனிமல் தானே மாப்பிள்ள?
குட்டி குட்டி தான்.
அது பூனை மாதிரி தான் போகுது, வெள்ளையா.
ஆ, இந்த இடம் யானை, யானை இடம்.
யானை இந்த பக்கம் இருக்கிற யானையெல்லாம் வண்டியில் பார்த்து பயப்படாமல் இருந்து வாட்டுக்கு வந்து வரியை படிச்சுட்டு இருக்க போகுது. பின்னாடி வண்டி வருதா? ஆ, இல்லை இல்லை, வண்டி வருது.
இல்லை, இவன் லைட் அடிக்கிறேன்.
இது ஓ வண்டி. நீ என்னடா ரொம்ப நேரமாக ஓ லைட்டா அந்த லைட்டான்னு ஒரே குழப்பத்தில் வர்றேன்.
நான் தான் லைட் அடி நான் தான்
பார்த்துட்டே வாங்க. ஏன்னா யானை காடுதான், பக்கா யானை காடுதான்.
இந்த யானை போர்டு இருக்குல்ல.
இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்,
கணேசா வாங்க கணேசா.
ரோடு போட்டது மட்டும் இல்லை, எங்கிட்டாவது இருப்பாங்க. வண்டியை பார்த்து பயப்படுற யானையாக இருந்தால் நமக்கு தைரியமாக போகலாம். நம்ம நின்றுக்கிறோம்.
எவ்வளோ எவ்வளோ மானு வருங்க, ஏகப்பட்ட மானு.
மானா அது விடவா பின்னாடியே
வேணாம் வேணாம் போ.
என்னத்துக்கு அதுலேருந்து அப்படியே உருட்டுறேன்.
அப்படி உருட்டுங்க.
சில யானையை வந்து வண்டியை மறிக்குங்க, வந்து நம்மளை மிரட்டுங்க.
ஆமாம் ஆமாம்
அது எதுவும் நமக்கு டேஞ்சரு. அன்றைக்கி உடுமலைப்பேட்டையில் ரெண்டு யானை ஜோடி போட்டு நிற்கிது. வண்டியை பார்த்தவொடனே பயந்துதே நிற்கிது. அது வர்றதுக்குள்ளே உள்ளே ஓடுதே, ஓடிடுச்சே, அது ஒரு மரியாதை. அவ பாட்டுக்கு வந்து வேறு ரெண்டும் சேர்ந்து செட்டு கட்டிட்டு மறைச்சுன்னா கடைசியில் நம்ம என்ன ஆகிறது? எப்படி ஜம்பிங்கு
ஆமாம்.
நிற்கிது, அப்படியே நிற்கிது. இங்கே பாருங்க, ஓடுது பற்றி ஓடுது.
ஓஹோ,
அழகாக கவர் ஆயிருக்கும் மாமா முன்னாடி.
ஆகலடா.
ஆகலையா?
ஆன் பண்ணலையா? புலி குட்டி காடு. ஐயோ, என்னடா நீங்கள் சொல்கிறத பார்த்தா புலி இருக்கா?
புலிக்குத்திக்கா
காடு.
காடு
என்ன அது ஆக்சிடெண்ட்டா?
பிரேக் டவுனா ஆக்சிடென்ட்.
ஆக்சிடெண்ட்டு.
இன்னைக்கு நடக்குதா?
முயலில் போவோம், முன்னாடி போங்க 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 போங்க.
பன்னிக்கு
இதுவும் ரேரான மானு.
வேமா போங்க, வேமா போங்க,
அந்த குட்டி மானு.
வேமா போங்க,
ஆ, குட்டி குட்டி மானு இது.
வேமா போங்க,
ஆ, இது நான் பார்த்து
போங்க போங்க போங்க.
வேமா போங்க, வேமா போங்க.
கேள்விப்பட்டிருக்கேன் மாப்பிள்ள.
இது ரேரான குட்டி மானு.
ஆமாம், இது நான் இப்போ கூட யூடியூப்பில் போட்டிருக்கும் போது படிச்சிருக்கேன். அது உள்ளே போயிடுச்சு, பள்ளத்துக்குள்ளே போயிடுச்சு.
போங்க போங்க,
ஓஹோ, மூஞ்சியை பார்க்காம விட்டாச்சே.
பரவாயில்ல பரவாயில்ல.
இப்போ ரீசெண்டாக ஒருத்தன் போட்டிருந்தேன் மாப்பிள்ள இந்த இதை.
ஆ
அந்த மானா ஏழு சைஸில் இருக்குது, ஆனால் நல்லா நடந்து போகுது.
ம்
ஆமாம், நடந்து போகுது, ஓடல, நடந்து போகுது.
ஆ, ஓடலை, தவுது.
அது ஒரு மாதிரி ததக்க பதக்கம் ததக்கம்.
அந்த ததக்கா புதக்கான்னு நடக்குது. வெயிட்டு முயல்லாம் ஜங்கு ஜங்குன்னு தவ்வும்.
ம் ஐயோ, முயல் ஜம்பெல்லாம்
ரெண்டே
இன்னும் ஒரு ரெண்டு
என்ன
யார் ரெண்டு வீடியோ ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்க முடியாது.
ஜம்பில் போயிருக்கோம்.
ம்
ரெண்டே ஜம்பில் அந்த உள்ளே போயிருந்தாங்க.
அது என்கிட்ட தெரியாமல் ரோட்டுக்கு வந்துருச்சு. நீங்கள் வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன். நான்
ஓ பின்னாடி வா.
என்ன சத்தம்?
இது சவுண்டு கேட்குது.
என்ன சத்தம் இதுக்குன்னு ரைட் சைடில் என்ன பார்த்தீங்க? இது கல்லா சாணியா?
கல் கல் கல்.
அப்போ போயிருங்க.
அந்த சத்தம் யானையோட சத்தம் இல்லை மாப்பிள்ள.
ஆஹா இல்லை இல்லை, அதுதான் ஸ்குரில் குருவி அந்த மாதிரி தான்.
குரு குருவி வேறு ஏதாவது அனிமல். ஆனால் மரமெல்லாம் உடஞ்சி கிடக்க,
ஆ
காற்றுக்கு உடஞ்சி கிடக்க, லாரி லாரியோடது. இது இது நல்ல மேடு.
ஐயோ அவனுக்கெல்லாம் ஒரு மேடாக போவோம்.
அது உண்மைதான்.
எந்த பீக்லேயும் போயிடுவார் அவர், எந்த ஸ்லோப்லேயும் இறங்கிடுவார், எந்த மேட்லேயும் ஏறிடுவார்.
மாடு மாப்பிள்ள, காட்டு மாடு
ஆமாம் இருங்க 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 இருங்க.
இருக்கும், ஜோடி இருக்கும் கண்டிப்பாக. ரைட் சைடு ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க.
மேலே போயிருங்க. அப்புறம் சரியில்லாமல்
மொத்த மாடாக இருக்குது.
கொண்டி மாடு
இந்த இப்போ மேலே பிடிச்சிடலாம். இதெல்லாம் எங்கே போயிட போகிறேன்? இந்த ரோடு நேராக பெருமாள் போய் ஜாயின் ஆயிரும் போல் இருக்கு மாப்பிள்ள.
கிடையாது கிடையாது.
ஆ தாண்டிக்குடி தானா?
ஆமாம்.
சின்ன மாடு, காட்டு மாடுங்க.
ம்
இப்போ பெருசாக இருக்கு மாப்பிள்ள. எங்கிட்ட வந்துட போகிறாங்க. பால் மாடு மாதிரி இருக்குது. அதெல்லாம் எடுத்தீங்களா?
மேலே எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இல்லை.
இது ஃபுல்லாக அவங்க பண்ணாதான். பாப்பா கொஞ்சம் மெதுவாக போங்க.
ஆ ஏன்
ஏதோ சாணி கீணி இருக்கான் பாரு.
இல்லை. போது பன்றிமலை, தருமத்துப்பட்டி, கேசிவெட்டி, ஆடலூர், ஆத்தூர், வத்தலக்குண்டு, நேராக விட்டால் தாண்டிக்குடி, நேராக விட்டால் கொடைக்கானல். இப்படி விட்டால் இது இந்த ரோடு.
நம்ம யூஸ்வலி வந்து பட்டிவரம்பட்டியிலேருந்து இந்த ரோட்டில் வருவோம்.
ஆ இப்படி வந்து இப்படி வந்து இப்படி இறங்கணும்.
இப்படி வருவோமா?
ம்
இந்த ரோட்டில் வந்து பார்த்துட்டு அப்படியே போவோம். இப்போ இப்படி போகிறோம்.
இப்போ இப்படி இதில் விடவா? ஊற்று இல்லையா?
இது வழியாக போயிடுவோம்ப்பா.
தாண்டிக்குடி ஊற்று. இதில் தாண்டிக்குடி வரைக்கும் மாடு மாடு கூட இருக்கா? தாண்டிக்குடிக்கு அந்த பக்கம்தான் மாடு இருக்கும்.
அப்போ அது வந்து அப்போ நிலவரம், இப்போ நிலவரம் வேறு.
இறக்கி இறக்கி மாடு பாருங்க, மொத்த மாடாக இருக்குது.
பாட்டு பாட்டு போங்க போங்க போங்க
இருங்க இருங்க இருங்க, அது என்னமோ ஒரு யோசனையில் இருக்குது. உள்ளே பாஞ்சிட போகுது, விட்டுறவா?
போங்க அப்படியே போங்க.
ஆண் மாடு
ஆ காலை போங்க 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 போங்க.
இழுத்துறவா? ஒரே இழுப்பா?
ஆ ஆ வெயிட் பண்ணுங்க.
அது நம்மளுக்காக வெயிட் பண்ணுதா?
போங்க.
இப்போ அது பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு போயிடலாமா? நிற்கிது, நம்மளை பார்க்குது,
இருங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, நல்லா லைட்டு தெரிகிற மாதிரி.
ஏறுறதுக்கு பார்க்குது. ஒரே நிமிஷம் மாப்பிள்ள, திரும்புது மாப்பிள்ள.
இருங்க இருங்க இருங்க
மாப்பிள்ள அது பாதை தேடுது,
இருங்க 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 இருங்க.
எங்கிட்டு போகுதுன்னு வருது
நின்றுச்சு நின்றுச்சு.
வருது வருது வருது,
இல்லை நின்றுச்சு.
இந்த வருது இல்லை. ஒரே ஏழு பழத்து போயிடவா?
ம்
வாட்டுக்கு வந்து உள்ளே வந்து வாந்துச்சுன்னு வைங்க,
ஒன்றும்
கிளறி விட்டு போயிடுவீங்க. லைட்டை திருப்பலான்னு பார்த்தா மாட்டை கண்டாலும் பயமாக இருக்குது. அது வேறு நல்லா சரியான சைஸில் இருக்குது.
ஆமாம்.
ஏன் காட்டுக்குள்ளே தான்டா நீ வந்திருக்காங்க, குத்தமே இல்லாமல் கேள்வி. நீ எதுக்கு கழுதா பாதை நின்றுருக்கு ஓரமாக நிற்காம? ஏன் கழுதா?
நிறைய வீடியோ.
பார்த்தியா லொல்லு எப்படி போவ? எப்படியாவது நான் பார்ப்பேன், நீ என்னடா?
யானை வந்துச்சுன்னா இந்த காலில் இந்த கயத்தை போட்டு கட்டிருக்காங்க இல்லை, இது எப்படி தப்பிச்சு போகும்? ஏதோ யானை
யானை அதை கழட்டி விடும். அதை கழட்டி விடும்.
கழட்டி.